எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டத்துக்கிட்ட Koothanur என்ற ஊரில் இருக்குங்க. இன்னைக்கு வந்து Vijayadasamiங்க. இன்னைக்கு தான் குழந்தைங்களெல்லாம் சேர்க்கறதுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க, சாமி கும்பிட வந்திருக்காங்க. நீங்களும் வாங்க, நம்மளும் போய் சாமி கும்பிடலாம். கோயிலில் வாசல்லைங்க நிறையா கடைங்கெல்லாம் நிறையா இருந்துச்சுங்க. சாமியோட சரஸ்வதி படமெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் சரஸ்வதி சாமி படம் ஒன்று வாங்கினேங்க. எல்லாரும் சரஸ்வதி படம் வாங்கிட்டு போனாங்க எல்லாருமே. கோயிலுக்கு வெளியிலே தாங்க விளக்கு போடுற இடம் இருக்கு. இங்கே விளக்கு போட்டுட்டு தான் உள்ளார போய் சாமி கும்பிடணும். தென்னிந்தியாவிலேங்க சரஸ்வதி தேவிக்கென்று தனியாக அமையப்பெற்ற ஒரே கோயிலுங்க Koothanur மகா சரஸ்வதி கோயில் தாங்க. இங்கே தாங்க க புலவர் ஒட்டக்கூத்தர் பிறந்த ஊருங்க Koothanur. Koothanur தாங்க. தஞ்சை ஆண்ட ராஜராஜ சோழன் ராஜா ஒட்டக்கூத்தரின் தமிழ் புலமையை பாராட்டிங்க இந்த கிராமத்தையே அவருக்கே பரிசா அளித்து விட்டாங்களாங்க என்று சொல்லப்படுங்க. Koothanur என்கிற ஊர்ல இந்த Koothanur என பெயர் பெற்றது என்பாருங்க. ஒட்டக்கூத்தர் இந்த கோயில உறையும் கலைவாணி வேண்டி கவிவாடி வரத்தை பெற விளைத்தாராங்க. எனவே இந்த ஊரை பூந்தோட்டம் அமைத்து நதி நீரால நாள்தோறும் அன்னைக்கு அபிஷேகம் செய்து பூந்தோட்டத்திலேயே கொய்த மலர்களால் அர்ச்சனை செய்து நம்பிக்கையோடு வழிபட்டு வந்தாராங்க. ஒட்டக்கூத்தரின் நெடுநாள் சேவையை மகிழ்ந்த கலைவாணி அவரை சரஸ்வதி தேவி அவரை வராகி ஆக்கினாங்க. தனக்கு அருள் புரிந்த கலைவாணியை ஆற்று ஆற்றக்கரை சொற் சொற்கிழித்து வாலியா என ஒட்டக்கூத்தர் வாழ்த்தி பாடியுள்ளாருங்க. பள்ளியில சேர்க்கும் முன்பே குழந்தைகளை அழைத்து வந்து Koothanur சரஸ்வதி கோயிலுக்கு அர்ச்சனை செய்து அவளை அருளை பெற்று செல்வதை இப்போதும் ஊர் மக்கள் வழக்கமாக கொண்டிருக்காங்க. தேருக்கு செல்லும் மாணவ மாணவிகள் வழிபடும் கோயிலாகவும் இது விளங்குகிறதுங்க. நிறைய குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க கோயிலுக்கு. அங்கே வந்து நெல்லில் வந்து எழுதி வச்சுட்டு இருந்தாங்க. மற்ற குழந்தைங்களெல்லாம் நோட்டில் எழுதிட்டு இருந்தாங்க. நானும் எங்கள் பேர குழந்தைக்கு நோட்டில் எழுதி எழுதிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அன்னதானம் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. வர குழந்தைங்களுக்கு எல்லாம் அங்கே போய் சாப்பிட்டாங்க எல்லாரும்.
அது மட்டும் இல்லைங்க, இங்கே வர்றவங்க வந்துங்க ஓவியம் கற்றுக்கிறவங்க, பாட்டு கற்றுக்கிறவங்க, பரதநாட்டியம் கற்றுக்கிறவங்க எல்லாருமே இங்கே சரஸ்வதி தேவியை வணங்கிட்டு தாங்க போய் கற்றுக்குறாங்க. கோயிலில் கடையிலங்க நோட்டு, பென்சில், பேனாலாம் பிள்ளைங்க குழந்தைங்களுக்கு வாங்கிட்டுங்க அர்ச்சனையில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எழுத வச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோங்க. நிறைய வீடியோலாம் போட்டிருக்கோம், பாருங்க. நன்றி.